பிறந்து 8 நாட்களேயான பெண் குழந்தையொன்று கொலை செய்யப்பட்டு இரகசியமான முறையில் வீட்டிற்கு பின்னால் குழி தோண்டி புதைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பொம்மன்குட்டை பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் ஒருவரே கொலை சம்பவத்தை மேற்கொண்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 27ஆம் தேதி குறித்த தம்பதியினருக்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்துள்ளது. இதனை அடுத்து குழந்தை இறந்தமை தொடர்பில் சந்தேகம் அடைந்த டயானாவின் தந்தை குழந்தை மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் உடற்கூற்றாய்வு பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் வேப்பங்குளம் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து பெற்றோரிடம் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் பெற்றோர் தலைமறைவாக இருந்தனர். தொடர்ந்தும் இம்மரணம் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். அத்துடன் குழந்தையின் உடல் வீட்டிற்கு பின்னால் இருந்து தோண்டி எடுக்கப்பட்டு உடற்கூற்றாய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் குழந்தையின் உடலில் காயங்கள் எதுவும் காணப்படவில்லை என தெரிவித்துள்ள மரண விசாரணை அதிகாரி வீட்டிற்கு அருகில் இருந்த பப்பாளி மரம் அல்லது எருக்கஞ்செடி இரண்டும் உடைக்கப்பட்டிருந்ததாகவும் இவற்றிலிருந்து பால் எடுக்கப்பட்டு குழந்தைக்கு ஊற்றி குழந்தை கொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தலைமறைவான பெற்றோரை தேடி வந்த நிலையில் போலீசார் இருவரையும் கைது செய்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.